ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். இதுவும் நெஞ்சத்தோடு பேசுகிறார். எப்படி இருக்கு பாருங்க. உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சம் என்பாய். குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு இன்று அடிமைத் தொழில் பூண்டாயே. உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சம் என்பாய். குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு இன்று அடிமைத் தொழில் பூண்டாயே. நெஞ்சம் அடிமை தொழில் பூண்டது, அதை பற்றி தான் பேசுகிறார். இப்படி நாம் புரிஞ்சுக்கலாம். உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன். உறவுன்னா சொந்தக்காரா, சுற்றம் உறவு சுற்றம் சொந்தம் சொந்தக்காரா அப்படின்னு ஒருத்தரும் இல்லை அவனுக்கு. உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன். உறவுன்னா சம்பந்தம், ரிலேஷன். சுற்றம்னா அந்த ரிலேட்டட் பீப்புள். ரெண்டும் கிடையாது அவனுக்கு. அவனுக்கு தன்னை யாரோடும் இணைத்து கொள்ளும் சுபாவமும் இல்லை, தன்னோடு இணைந்தவர்களும் இல்லை. அப்படி தனியாக நிற்கிற ஆசாமின்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு வார்த்தை போட்டிருக்கார், உறவு வேறு சுற்றம் வேறு. உறவு அது வந்து ஒரு இது ஒரு தன்மை, சுற்றம்ங்கிறது மனுஷா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான். உகந்தவர் தம்மை அப்படின்னா அவனை உகந்தவர் தம்மை, அவன் மேலே பிரியமாக இருக்கிறவாளோட பிறவியே மண்மிசை இந்த உலகில் பிறவியே கெடுப்பான். இந்த உலகில் வந்து அவர்களுடைய பிறவியை கெடுப்பான், பிறவி இல்லாதவனாகச் செய்வான். இந்த உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான். இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. உகந்தவர் தம்மை, அவனுக்கு உகந்தவர் தம்மை. அவள் பெருமாள்கிட்ட பிரியம் காமிக்கிறாளோ என்னமோ தெரியாது, ஆனால் பெருமாளுக்கு அவளை பிடிச்சி போனால் போகிறோம், அவளுக்கும் பிறவியை கெடுப்பான் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சம் என்பாய், என்னுடைய நெஞ்சமே என்பாய், எனக்கு என்னுடைய அன்புக்கு பாத்திரமான நெஞ்சமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல இது போட்டுக்கலாம். என் நெஞ்சம் என்பாய், என்னுடைய அன்புக்கு பாத்திரமான நெஞ்சமே அப்படின்னு கூப்பிட்டுட்டு, உறவு சுற்றம் ஒன் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு. இதை புரிஞ்சுண்டு, இவர் இந்த சுவாமிகிட்ட பிரியமாக இருந்தால் நமக்கு பிறவி கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சுண்டு, குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து. நிறைய வண்டுகள் ஜாஸ்தி இருக்குது திருவேங்கடத்தில், மலர்கள் ஜாஸ்தி, அதனால் வண்டுகள் ஜாஸ்தி, வண்டுகளுக்கு நிறைய தேன் கிடைக்கிறது, அதனால் ஜாலியாக எல்லாம் பாடுறது. அது வந்து குறிஞ்சி மருள் அப்படிங்கிற மருள் இசைன்னா என்ன, நமக்கு மயக்கம் தரிக்கிற இசைன்னு புரிஞ்சு கூட புரிஞ்சுக்கலாம். குறிஞ்சிங்கிறது ஒரு பண், ஒரு ராகம். இந்த குறவர் மாதர்களோடு அங்கே புனம் காக்கும் குறவர் மாதர்கள் இருக்கான், அவளோடு சேர்ந்து இந்த வண்டுகளும் குறிஞ்சி என்கிற ராகத்தை மருளிசை பாடும், நமக்கு மயக்கம் தரும்படியாக பாடுகின்ற வேங்கடத்துன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? குறவர் மாதர்களோடு வண்டு குறவர் மாதர்களோடு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு. அறம் தர்மம், தர்மத்தை செய்கின்றவர்களுக்கு நாயகன் அவன். ஆனால் அரவநாயகர்க்கு அப்படின்னு இருக்கார். புரிஞ்சுங்களா? அரவநாயகர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு? குறவர் மாதர்களோடு வண்டு ஒரு வண்டு குறிஞ்சி மருளிசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. வசனம் படிக்கலாமா? உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சம் என்பாய். குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு இன்று அடிமைத் தொழில் பூண்டாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.